ஃப்ரெண்ட்ஸ், வாவல் மீன் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாவல் மீன் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 50 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை எடுத்து அப்படியே அரைச்சிக்கலாம். 3 வெங்காயம் சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. 4 பச்சை மிளகா, 4 தக்காளி எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 மட்டும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நீங்களும் எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் 2 ஸ்பூன், காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். வச்சுக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. கடாய் வச்சுக்கோங்க. எல்லா வெந்தயத்தை வந்து வறுத்து தூள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்புல அப்படியே இருக்கும். குழந்தைங்களாம் அப்படியே சாப்பிட்ருவாங்க. வெந்தயம் அப்படியே இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுருவாங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா இதாகிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே 1 கிலோ மீனுக்கு சொல்லியிருக்கேன். வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொதிக்கட்டும். பச்சை வாசனை அப்போ தான் போகும். மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. புளியை கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம புளி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா புளி ஊற்றுறவங்கள்ட்ட ஸ்டாப் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் தண்ணி தேவை, அதனால கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 1 டம்ளர் சேர்த்து, முதல்ல 1 டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். மூடி வச்சு கொதியட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீன் எடுத்து போட்டுக்கலாம். 10 நிமிஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.